சாமி கும்பிட்டு வர முன்னாடி கடவுளை வணங்கும் முட்டாளுங்கிறது உண்ணாவிரதம் இருக்கிற முன்னாடி நம்ம உண்ணு விரதம் இருக்கிறது எப்படி எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணமோ. இப்போ இந்த திராவிடம் வார்த்தை எங்கே சொல்கிறோம்? தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும்தான். தமிழ்நாட்டிலையும் குறிப்பிட்ட சிலர் தான் இந்த திராவிடம் வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் சாருங்கிறது ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. அவர் கொள்கையில் சொல்லும்போது திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்களும் போது திருப்பி எங்களுக்கு நெருடல் உண்டாயிருச்சு.
திராவிட மாடல் அரசு என்ன சொல்றாங்கன்னா,
இருங்க இருங்க, திராவிட மாடல் ஆட்சியில் சார், திமுக ஆட்சின்னு சொல்லுங்கள்.
பெரியார் சிலையை உடைப்பேன்னு எச் ராஜா சொல்லியிருந்தாரு. அதுக்காக அவருக்கு கோர்ட்ல தண்டனை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னா அது கல்லை உடைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, அது கருத்தை உடைக்கிறதுன்னு தான் அர்த்தம். இப்போது நீங்கள் பெரியாருடைய கருத்துக்கள் வந்து ஒரு புக்காக போட்டு அவருடைய கருத்துக்கள் சாமி இல்லைங்கிறதும், பிராமண ஒழிப்பு, அப்புறம் பெண் சீர்திருத்தம், பெண்ணடிமை ஒழிக்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் புக்காக போட்டு அது யார் வாங்கி படிக்கிறாங்க படிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுறோம் பண்ணலாம், அது சுதந்திரம் இருக்குது. ஆனால் எங்கே இதுக்கு பிரச்சனை அப்படின்னா பெரியார் சிலை பிரச்சனை இல்லை. பெரியார் சிலை எங்கே வைக்கணுங்கிறதுன்னு ஒரு இடம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு முன்னாடி பக்தர்லாம் சாமி கும்பிட்டு வெளியே வர்றாங்க. அங்கே வரும்போது ஏற்ற மாதிரி வச்சு கீழே கடவுளை வணங்கும் முட்டாள் அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் உறுத்தல். நீங்கள் சிலையை எங்கேனா வச்சுங்க, நீங்கள் அறிவாலயத்தில் உள்ள வச்சுங்க, நம்ம கேட்க போகிறதில்ல. அங்கே நம்ம ஏன் கேட்க போகிறோம்? இது வந்து மன ரீதியானது, ஒரு மன உளைச்சல் உண்டாக்கிறோம். ஒருத்தன் சாமி போய் ஆழத்தை பிரச்சனை இருக்கும், ஆயிரம் கஷ்டம் இருக்கும், கோயிலில் போய் சாமி கும்பிட்டா எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வரோம். சார் கடவுள் நம்பிக்கை இல்லை சார், நம்ம தன்னம்பிக்கை, நம்மளை முழுசாக நம்புறது, இதுதான் நம்முடைய பாசிட்டிவ் தாட். இந்த பாசிட்டிவ் தாட்டு தான் நம்ம நினைக்கிறத நிறைவேற வைக்கும். இதுதான் அடிப்படை தத்துவமே. நம்ம என்ன சொல்கிறாங்க, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய், வினை விதைத்தவன் வினை இருப்பான், அப்போ நல்லது நினைத்தவன் நல்லது அறுவடை பண்ணுவான். நம்பிக்கை சாமிகிட்ட போய் நம்ம முழுசாக நம்பும்போது அது வெளிப்பாடு தான் நம்மளுக்கு நல்லது. அப்போ நம்பிக்கை வெளியே வரும்போது கடவுளை வணங்குறோம் முட்டாள்னு படிக்கும்போது எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அப்போ வேதனை இருக்கும்ல. நான் சொன்னேன், இப்போ ஒரு இடத்துக்கு உண்ணாவிரதம் இருக்காங்க, நல்ல விஷயத்துக்காக உண்ணாவிரதம். இப்போ உண்ணாவிரதம் நல்ல விஷயம் தானே. சுதந்திரம் கிடைக்கணும்பாங்க, இல்லை போராட்டத்துக்கு வெற்றி வரணும்பாங்க, இல்லை போனஸ் வேணும்பாங்க, எதுக்கோ ஒரு உண்ணாவிரதம் இருப்பாங்க. எங்கள் ஊருக்கு ரோடு போடணும்பாங்க, எதுக்கோ நல்ல விஷயத்துக்கு தான் உண்ணாவிரதம் இருக்கிறது. ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்ட்டு உண்ணாவிரதம் இருக்கணும். ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு மீனை சாப்பிட்டு முழு முட்டையை போட்டு தின்னு வெறுப்பத்தினா அப்படி இருக்கும். இந்த இதுதான் சாமி விட்டு வர முன்னாடி கடவுள் வணங்கும் முட்டாளுங்கிறது. உண்ணாவிரதம் இருக்கிற முன்னாடி நம்ம உண்ணு விரதம் இருக்கிறது எப்படி எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணமோ அது அங்கேயே வைக்கிறேன். இதுதான். அப்போ இதுக்கு எல்லாருக்கும் கோவம் வரும் சார், நீங்கள் வேற எங்கேயும் வச்சுங்க. அதனால் இது வந்து நான் சொல்கிறது இப்போ சொல்கிறேன். அவர் பெரியார் சிலையை உடைப்பேங்கிறக்கா நீங்கள் தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ இது தீர்ப்பாகிறது. இது திருப்பி மேல்முறையீடு பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுன்னு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, பெரியார் சிலை இருக்கட்டும், அந்த வாசத்தை அகற்றணும். கோயில் முன்னாடி சாமி கும்பிட்டு வரவங்களுக்கு முன்னாடி பெரியார் சிலை வச்சு அதுக்கு முன்னாடி இந்த கடவுளை வணங்கும் முட்டாளுங்கிற வாசத்தை அகற்றணும். இல்லைன்னா பெரியார் சிலையை அகற்றணும், அவ்வளோதான்.
அண்ணாமலை அவர்கள் வந்து படிப்பு முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இதை பற்றி நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லை, அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஏன்னா இன்னொரு சார், இந்த ஓட்டு போட வர்றது மிடில் கிளாஸ்ன்னு இல்லை, அடிமட்டத்தில் உள்ளவங்க, மிடில் கிளாஸ், இவங்க தான். இவங்களுடைய ஓட்டு தான் 60% மேலே போலிங் ஆகிறது. வசதியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வசதியான ஆஃபீஸராக இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க. இவங்களாம் கீழே ஒன்று பார்த்துக்கல. நீங்கள் வசதியாக நல்ல பதவியில் உட்காந்தவங்க ரோட்டுக்கு வந்து கீழே ஒன்று ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ ஓட்டு போடுறது யார்? மிடில் கிளாஸ் தான். அப்போ மிடில் கிளாஸ் ஓட்டு தானே தீர்மானம் பண்ணும். அதானே உங்களுக்கு உண்மை சார். இப்போ ஒரு நேரத்தில் ஏடிஎம்கே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தா ஏடிஎம்கே மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு, டிஎம்கே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஒரு கலைஞர் நல்ல ஆட்சி பண்ணார், பெரிய நல்ல ஆட்சியில் பாராட்டினாங்க. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தா கலைஞர் தோத்துட்டார், இந்த அம்மா திருப்பி வருது, மாறி மாறி வந்தாங்க. என்ன காரணம்? ஆனால் ஏடிஎம்கே ஓட்டு வங்கின்னு ஒன்று இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும். டிஎம்கே ஓட்டு வங்கி அப்படியே இருக்கும். இப்போ ஏடிஎம்கே ஓட்டு வங்கி தான் அதிகம், டிஎம்கேயோட அதிகம் அப்படின்னா தொடர்ந்து ஏடிஎம்கே தானே ஜெயிக்கணும்.
டிஎம்கே எப்படி இடையில ஜெயிக்குது? ஓகே, திருப்பி டிஎம்கே ஜெயிச்சிருச்சு. அவங்க ஓட்டு வங்கி தான் அதிகம்னா தொடர்ந்து டிஎம்கே தான் ஆட்சி ஆளணும். திரும்ப அப்புறம் ஏடிஎம்கே வருது. ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்கும். ஏடிஎம்கே உள்ள ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்கும், டிஎம்கே உள்ள ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்கும், ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்கும். ஏன் மாறுது வெற்றி தோல்வி ஏன் மாறுதுன்னா, அதுதான் அண்ணாமலை சார் சொன்னார்ல, மிடில் கிளாஸ், நான் சொல்றது அது நடுநிலை வாக்காளர்கள். அவங்க இந்த எலெக்ஷனில் யாருக்கு போடுறாங்க முடிவு பண்ணுவாங்க. ஓகே, அப்போது ஒரு ஆட்சி ஒப்படைச்சிட்டாங்க, நம்பி ஓட்டு போட்டாங்க. அவங்க ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, அட்டூழியம் ஜாஸ்தியாக இருக்குது, அராஜகம் ஜாஸ்தியாக இருக்குது, யாரும் நம்மளை கேள்வி கேட்க ஆள் இல்லைங்கிற ஒரு தோரணையில் ஆட்சி புரிஞ்சுக்கிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இவங்க இருக்காங்கல்ல நடுநிலை வாக்காளர்கள், இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். ஓ, யார் கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள வெளியே கேட்க மாட்டாங்க. இப்போ நான் பேசுகிற மாதிரியோ இல்லை இப்போ சீமான் சாருக்கு பேசுகிறாரு, அண்ணாமலை சார் பேசுகிறாரு, நிறைய பேர் இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்கல்ல, அந்த கேள்வியை இந்த நடுநிலை வாக்காளர்கள் மனசில் கேட்டே இருப்பாங்க, ஆனால் அமைதியாக இருப்பாங்க. எலெக்ஷன் வரும்போது நீ ஆடின ஆட்டம்லாம் போதும்டா சாமி வந்து மாற்றி போட்டுருவாங்க. அதனால் ஒரு எலெக்ஷன் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறது மிடில் கிளாஸ். அவர் அண்ணாமலை சொன்னதில் 100% கரெக்ட்.
அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது விஜய் அவர்கள்ட்ட ஒன்றும் புதுசாக இல்லை, அவரும் திராவிடம் தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அது சில விஷயங்கள் இப்போ தான் சொல்லியிருக்காரு விஜய் சார். அந்த நீர்நிலையை காப்போம், நீர்நிலையை உருவாக்குவோம், அப்புறம் இந்த விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக அந்த பதநீரை நம்ம நாட்டு உடைமை ஆக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதில் இது ஹைலைட்டான எதுனா, இந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்ன்ட்டார். அதுதான் நேரடி ஆப்போசிஷன். நம்ம திராவிடங்கிறது அது ஒன்று, அது ஒரு மாய மாதிரி தான். இப்போ இங்கெல்லாம் அது ஒரு திராவிட மாடல், திராவிடங்கிறதுலாம் அது ஒரு ஏமாத்தல் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த திராவிடம் வார்த்தை எங்கே சொல்கிறோம்? தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும்தான். தமிழ்நாட்டிலையும் குறிப்பிட்ட சிலர் தான் இந்த திராவிடம் வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திராவில் திராவிடம் வார்த்தையில் யாரும் யூஸ் பண்ணுறதில்லை. கர்நாடகாவில் திராவிடங்கிறதுலாம் வெளியே போட்டுருவோம். கேரளாவில் கர்நாடகா அங்கே போயிட்டு திராவிடம், நீ திராவிடம்னா ஒத்துக்கொண்டாங்க திராவிடம்னா. இங்கே மட்டும்தான் திராவிடம் திராவிடங்கும்போது அது ஒரு எதுக்காக சொல்கிறான்னு தெரியல நம்மளுக்கு. நம்ம தமிழர் சார், நம்ம தமிழன், தமிழ்நாடு, தமிழ் ஓட்டு போடுறாங்க. இல்லை ஓட்டை வாங்கி ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் திராவிட மாடல், திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கும்போது இப்போ திமுக ஆட்சின்னு சொன்னாங்க வச்சுக்கல, அது ஓகே. அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, கட்சி பெயர் அது. திமுகங்கிறது கட்சி பெயர், இது திமுக ஆட்சி, கட்சி பெயர் என்ன வைக்கலாம்ல.
நான் பேர் என்னவோ இருக்கலாம், உழவர் கட்சின்னு இருக்கலாம், விவசாய கட்சின்னு இருக்கலாம், ஏமாத்து கட்சின்னு இருக்கலாம், ஏமாத்து முன்னேற்ற கட்சின்னு இருக்கலாம், அங்கே ஏமுக ஆட்சின்னு சொல்லலாம். நான் சரி, அப்போது ஒரு கட்சி பேர் திமுக ஆட்சி, எங்கள் திமுக ஆட்சியில் அப்படின்னு பயன்படுத்த பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணுறாங்க, வர வர திராவிட மாடல் ஆட்சி எல்லாருமே, முதல்ல முதல்வர் சொன்னார், அப்புறம் துணை முதல்வர் சொன்னார், இப்போ மந்திரிகள் எம்எல்ஏ முதற்கொண்டு எங்கள் திராவிட மாடல் ஆட்சியில், எங்கள் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடலுங்கிறது என்ன கட்சி பேரா? எதுக்கு விதைக்கிறீங்கன்னு கேட்குறேன். இது சும்மா சொல்ல சார், இது எல்லோரும் இந்த மேடை இந்த வார்த்தை சொல்கிறாங்க, திராவிட மாடல் ஆட்சியில் அப்படிங்கும்போது, அப்போ நீங்கள் எதையோ திட்டமிட்டு நீங்கள் விதைக்கிறீங்களே இங்கே தமிழ்நாட்டில். இந்த கோபம் இருக்கும்போது விஜய் சார் கட்சி ஆரம்பித்தார், அவர் தமிழக வெற்றி கழகம்னார். அப்பா அவர் இதில் திராவிட வார்த்தை இல்லைன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா திராவிட கழகம், திராவிட அதுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம், அதுலேருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்போ திருப்பி திமுகவில் வந்து வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விஜயகாந்த் அவரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னார். அப்போது திராவிடம் இருந்தால் தான் அது கட்சிக்கு அக்மார்க் மாதிரி, அதுதான் கட்சி பேர் அடையாளம் மாதிரி இருந்துச்சு தமிழ்நாட்டில். திராவிடம் வார்த்தை தவிர்த்து கட்சி ஆரம்பிக்க முடியாத நிலையெல்லாம் இருந்துச்சு. அப்போது விஜய் சாருங்கிறது ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்கிறது அவருக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்போ அவர் தான் திராவிடம் இல்லைங்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு கொள்கையில் சொல்லும்போது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்களும் போது திருப்பி எங்களுக்கு நெருடல் உண்டாயிருச்சு. அந்த நெருடல் தான் அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தை.
அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது உதயநிதி அவர்களுக்கு எல்லாமே எளிதாக கிடைக்குது அப்படின்னு சொன்னார். அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா சார்?
நான் ஒத்துக்கிறது, நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நாட்டு மக்கள் எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தெரிஞ்ச விஷயம் சார் இது. வந்து அண்ணாமலை வந்து யாரும் தெரியாத விஷயத்த சொல்ல, இவர் இவ்வளவு இத்தனை கோடி கொள்ளையடிச்சார், இதில் இவ்வளவு கட்டிங் போட்டிருக்காரு, இதுதான் மக்களுக்கு தெரியாத விஷயத்த வந்து அண்ணாமலை வந்து சொல்லலை. இது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவர் வந்து கலைஞர் இறக்குற வரைக்கும் அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை. சினிமா நடிச்சுக்கிட்டு இருந்தார், அவ்வளோதான். ஒரு சினிமா நடிகனாக தான் மக்கள் பார்த்தோம். ஏதாவது பொறுப்பு வந்தாரா அரசியலில்? ஏதாவது பொறுப்பு வந்தாரா? எங்கேயாவது இப்போ பப்ளிக் மீட்டிங்கில் பார்த்துருக்கீங்களா? எந்த சம்மந்தமுமே இல்லாமல் இருந்துச்சு. கலைஞர் இறப்புக்கு அப்புறம் தான் அவர் அரசியலே உள்ளே வர்றார். வந்த உடனே எலெக்ஷன் வருது, வந்த உடனே சீட்டு, அரசியலில் நுழைஞ்ச உடனே சீட்டு கொடுத்தாச்சு. சீட்டு கொடுத்த ஒரு 4-5 மாதத்துலேயே மந்திரி, மந்திரியான ஒரு சில வருஷத்துலேயே துணை முதலமைச்சர். இப்போ இது என்ன கஷ்டப்பட்டு வந்ததா, ஈஸியாக வந்ததா சொல்லுங்கள்?
ஈஸியாக வந்தது தானே. அதனால் அதில் ஒன்றும் இல்லை, எல்லாமே அவருக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு. ஒரு சர்க்கிள் வந்து விட்டால் திடீர்னு கோரத்தில் உட்காந்துடலாம். கிரேனில் உட்கார வச்சு அப்படியே ஏற்றி கோரத்தில் உட்கார வச்சிடலாம். கிரேன் போயிடுச்சு வச்சுங்களேன், திருப்பி இறங்கி வச்சுக்கலாம், திருப்பி கிரேனில் என்ன திருப்பி திருப்பி எப்படி போகிறது? அதனால் திரும்ப ஒரு சர்க்கிள் வந்துருச்சுன்னா திரும்ப எப்படிங்கிறது கஷ்டம்தான். அது
மழை காலம் வந்துருச்சுன்னா சென்னை வந்து தண்ணியில் மிதக்கும் சார். ஆனால் திராவிட மாடல் அரசு என்ன சொல்கிறாங்கன்னா,
இருங்க இருங்க, திராவிட மாடல் ஆட்சியில் சார், திமுக ஆட்சின்னு சொல்லுங்கள். ம்
திமுக அரசு என்ன சொல்லுதுன்னா, எல்லா இடத்துலையும் தண்ணீர் வடிகிறதுக்கு உண்டான எல்லா முன்னேற்பாடையும் நாங்கள் பண்ணிட்டோம், தண்ணி எங்கேயுமே இல்லை, மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பிரச்சனை இருக்கா இல்லையா சார்?
இது நீங்கள் இந்த கேமரா தூக்கிட்டு மழை காலத்தில் ஒரு ரவுண்ட்ஸ் போங்க. அப்போ எங்கெங்கே தண்ணி தேங்கி இருக்குது. ஒன்று சார், சென்னையில் ஏர்போர்ட்டுக்கு போகிற ரூட்டு எவ்வளோ மெயினான ரூட்டு, அதில் கார் போக முடிஞ்சா? இப்போ இல்லை சார், மழை பெஞ்சால் அங்கே தண்ணி தேங்கிறது, சில இடத்துல வீட்டுக்குள்ளே தண்ணி வர்றதுங்கிறது ரெகுலர் ஆகிப்போச்சு. இது வந்து திடீர்னு இது வரைக்கும் வந்தது இல்லை, இது வரைக்கும் எந்த மழைக்கும் இந்த மாதிரி ரோட்டில் தண்ணி தேங்குனது இல்லை, இந்த மழைக்கு தேங்கிருச்சு அப்படின்னா ஓகே, அப்போ கூடுதலாக மழை பெஞ்சிருக்கு, இது எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். எப்போ மழை பெஞ்சாலும் அந்த வீட்டுக்கு தண்ணி வருது, ரோடில் காரு மூழ்கிறது. சார், எங்கள் ஈசிஆரில் ஒரு எங்கள் ஏரியாவில் சொல்கிறேன், இந்த மழை ஒன்று அறிக்கை வந்துச்சுன்னா நாங்கள் யார் வீட்டுக்குள்ள வந்து கார் பார்க்கில் கார் நிறுத்துறதில்ல, எடுத்துகிட்டு வந்து இந்த ரோடு ஹைட்டாக ரோடு இருக்குல்ல, ரோட்டில் வரிசையாக நிறுத்துறாங்க. எங்களை ஒரு ஏரியா இருக்கும், ரோடு ஹைட்டாக இருக்கும். அங்கே முன்னெச்சரிக்கையாக கார் வச்சுருக்கவன் தான் நடவடிக்கை எடுக்கிறான். அதான் முன்னெச்சரிக்கை. அவன் மழை வருது, தண்ணி வச்சுன்னா வீட்டுக்குள்ளே வந்துடும், கார் மூழ்கிரும்ட்டு அவன் கார்லாம் கொண்டு வந்து வரிசையாக மேட்டில் அவன் ஏற்றி அவன் முன்னெச்சரிக்கையானே தவிர அரசு முன்னெச்சரிக்கை இருக்கான்னு கேள்வி வரணும். மக்கள் தான் முன்னெச்சரிக்கை இருக்காங்க. மழை வருதுன்னு என்ன பண்ணுறாங்க, கீழே உள்ள பாத்திரம் இதெல்லாம் இருக்குல்ல, இதில் எடுத்து மேலே செல்ஃபில் அடிக்கிறாங்க. வெட்டிகிட்டு இருந்தால் உள்ளே வந்து நனைச்சிருமோ, <laughs> தூக்கி வெட்டு இருக்குல்ல, வெட்டு மேலே அடிக்கிறாங்க. முன்னெச்சரிக்கை யார் இருக்கிறது? யார்? மக்கள் முன்னெச்சரிக்கை இருக்கான். மழை வரப்போகுது அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் நாளே அவன் காய் கடை இருக்காது தெரிஞ்சு போச்சு. அவன் போய் எப்பவும் 1 கிலோ வெங்காயம் வாங்குறவன் 3 கிலோ வாங்குறான். 1 கிலோ தக்காளி வாங்குறவன் 3 தக்காளி பால் பேக்கெட்டு அவன் 5, 6 10 பேக்கெட்லாம் வாங்கி கொண்டாந்து வீட்டில் அடைச்சான். முன்னெச்சரிக்கை இருக்கிறது யார்?
மக்கள் தான் முன்னெச்சரிக்கை இருக்காங்க தவிர அரசாங்கம் முன்னெச்சரிக்கையாக இருக்குது. முன்னெச்சரிக்கை இருந்திருந்தால் மக்கள் வந்து மழை வருது அப்படின்னு ஒட்டு மொத்தமாக காய்கறி வாங்கி உள்ளே அடைக்க மாட்டான். அரசாங்கம் முன்னெச்சரிக்கை இருந்திருந்தால் கார் வச்சுருக்கலாம், கொண்டு போய் காரை வீட்டில் கார் வீட்டில் உள்ள கார் பார்க்கில் வரி நிறுத்த, ரோட்டில் காரை நிறுத்த மாட்டான். கரெக்டு தானே? அப்போ அரசு முன்னெச்சரிக்கை இல்லாத காரணத்தினால தான் மக்கள் தான் முடிஞ்ச வரைக்கும் முன்னெச்சரிக்கை இருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும் பூரா கீழே பெட்டி கிட்டியில் தூக்கி ஷெல்ஃப் அடிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? மக்கள் தான் அரசு நம்பி பலன் இல்லை. நம்மளை நம்ம காப்பாற்றிக்குவோம், நம்ம உடம்பையும் நம்ம காப்பாற்றிக்குவோம், நம்ம காரை நம்ம காப்பாற்றிக்குவோம் அப்படின்னு நினச்சாலே அரசை நம்பி பலன் இல்லை. சார் ஒன்றே ஒன்று தான் சார், இதனால தெரியுது இல்லை சார், மழை காலம் வந்து வருது இல்லை சார், முடிஞ்சிச்சு, தண்ணியில் வடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன யோசிக்கணும்? திரும்ப இந்த மாதிரி தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணுங்கிற நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒவ்வொரு ஏரியாவையும் ஒருத்தர் ஒப்படைங்க சார். எத்தனை மினிஸ்டர் இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க, ஒரு ஏரியா ஒருத்தர் ஒப்படைங்க. இந்த ஏரியாவை அடுத்த தூர தண்ணி தேங்குனா நீ தான் பொறுப்பு. ஒரு அமைச்சர் ஒப்படைங்க. டி நகர் சாமிநாதன் தான் பொறுப்பு, அண்ணா நகர் துணை முதல்வர் உதயநிதி தான் அவர் தான் பொறுப்பு. அடுத்த மழை வரும்போது தண்ணி தேங்கினா நீங்கள் தான் பொறுப்புன்னு ஒப்படைச்சிருங்க சார். அப்போது கவனமாக வேலை பார்ப்பாங்கள்ல. மழை வடிஞ்சதுக்கப்புறமும் இந்த பயமும் வடிஞ்சிருது, அந்த இது போயிடுது, விட்றாங்க. திருப்பி மழை வரும்போது தான் பதறாங்க, கோட்டை போட்டுட்டு வெளியே வர்றது. அப்புறம் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். போட்டு எதுக்கு? போட்டு இல்லாமல் தண்ணி வடிஞ்சிட்டா போட்டு எதுக்கு சார்? ரோட்டில் தண்ணி இல்லை, தண்ணி வடிஞ்சிருச்சுன்னா போட்டு எதுக்கு? அப்போ நீங்கள் போட்டை கொண்டு வச்சாலே இதுக்கு முன்னாடி இது பண்ணல அர்த்தம். தண்ணி வந்தால் போட்டை விட்டுருன்னு அர்த்தம். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு மக்கள் ரொம்ப பாதிப்புங்கிறோட நிறைய பொருள் இது வந்துடுது, பொருள் பாதிப்பு வந்துடுது, நிறைய கஷ்டப்படுறாங்க. மக்களாட்சினா யாருக்கு ஆச்சுன்னு தெரியல. இதை கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். வருமுன் காப்போம்பாங்கள, அந்த வருமுன் காப்போம் தான் எல்லாத்துக்கும் நல்லது.